நம்மளோட சப்போட்டா மரத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி விவசாயியோட நிலம் மட்டும் வறண்டு போகலங்க, அவனோட மனசும் தான் வறண்டு போச்சு. இந்த வருடம் விளைச்சல் விவசாயியோட கண்ணீரில் தான் பாதி அளவுக்கு கிடைக்கும் போல். அந்தளவுக்கு நிலைமை ரொம்ப மோசமாகவே இருக்குது. இனிமேல் மழை பெஞ்சாதாங்க மண்ணில் காலம் வைக்க முடியும், அந்த அளவுக்கு வறட்சி. சரி, நம்ம அப்போ நம்மளோட சப்போட்டா மரத்தை பார்த்துடலாம். நீர்ப்பாசனம் நம்ம இதுக்கு செய்கிறதே கிடையாது, வருட வருடம் காய்ச்சிக்கிட்டே தான் இருக்குது. வரப்பில் மரங்கள் வைக்கும்போது உங்களை இடத்துக்கு சூழலுக்கு தகுந்த மாதிரி மரங்கள் வைங்க. இலைகள் பெரிதாக பெரிதாக அதோட நீர் தேவை கூடிக்கிட்டே போகும். அதை மனசில் வச்சுக்கிட்டு வரப்புகளில் நடக்கூடிய மரங்கள், பழ மரங்களை நடுங்க. இந்த சப்போட்டா மரத்துலேருந்து வரக்கூடிய பழங்கள் நம்மளோட வீட்டு தேவைகளுக்காக மட்டும்தான் நம்ம எடுத்துக்கிருக்கோம். இது வரைக்கும் நம்ம விற்பனைக்காக எங்கேயுமே கொண்டு போய் கொடுத்தது கிடையாது. நம்ம வேண்டியவங்களுக்கு கொடுப்போம். மீதம் இருக்கிறது ஃபுல்லாகவே பறவைகள், அணில், குருவிகள் இவங்க தான் சாப்பிட்டுக்கிட்டே வர்றாங்க. இன்னொரு கன்று உள்ளே இருக்குது, ஆனால் அது காய்க்கலை.